அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கல் உப்புடன் இந்த ஒரு பொருளை மட்டும் சேர்த்து வைத்து பாருங்கள். இது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை, மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். சரிங்க, அது என்ன பரிகாரம், நம்ம என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பற்றி நம்ம தெளிவாக இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க நண்பர்களே. சரி, இப்போ என்ன பரிகாரம் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்த்துடலாம். அதாவது பொதுவாக நம்ம வீட்டில் தீராத கஷ்டங்கள், வறுமை நிலைகள் மாறணும், எங்களுடைய வீட்டில் எல்லா சந்தோஷமும் கூடி வரணும் அப்படின்னு எல்லோருக்குமே ஆசைகள் இருக்குது. சரி, ஆனால் வந்து நம்ம வீட்டை சுற்றி ஒரு நெகட்டிவ் வைப் இருந்தால் இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக நடக்கிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் கம்மியாக இருக்குது. சரி, இப்போ அந்த எதிர்மறை சக்திகள், எதிர்மறை ஆற்றல்கள் எல்லாத்தையுமே நம்ம வெளியேற்றி நேர்மறை எண்ணங்களை, நேர்மறை சக்திகளை நம்ம வந்து நம்ம வீட்டுக்குள்ளே கொண்டு வந்தாதான் நம்ம வீட்டை சுற்றி நடக்கிற விஷயங்கள் அனைத்துமே நன்மையாக நடக்கும். நம்ம வாழ்க்கையிலையும் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். நம்மளுடைய வாழ்க்கையில வந்து நிறைய சந்தோஷங்கள், செழுமை, வளமை எல்லாமே நம்ம வாழ்க்கையில வரணும், அப்படிதானங்க? ஸோ அதுக்கு நம்மளால முடிந்த சில எளிய வழிபாடை நம்ம வீட்டில் இருந்தபடியே நம்ம செய்யலாம். அதில் முக்கியமான ஒரு பொருள் தான் இந்த கல் உப்பு. ஏன் அப்படின்னு இதுக்கு ரொம்பவே மகத்துவமாக நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, மகாலட்சுமி தேவி வாசம் செய்யக்கூடிய பொருட்களில் முக்கியமான பொருள் இந்த கல் உப்பு தான். அதனால தான் எந்த ஒரு ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சரி, நம்ம எந்த ஒரு தொடக்கமாக இருந்தாலும் சரி, நம்ம கண்டிப்பாக கல் உப்பை வீட்டில் வாங்கி வைக்கிறது ரொம்பவே நல்லது. கல் உப்பு குறையக்கூடாது வீட்டில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா கல் உப்பு குறைய குறைய நம்மளுடைய வீட்டில் வறுமை நிலை அதிகரிக்கும். அதனால எப்பவுமே கல் உப்பை நம்ம வந்து ஜாடியில் குறையாம பார்த்துக்கணும். அதே மாதிரி கல் உப்பை வந்து ஒரு பிளாஸ்டிக் டப்பாலையோ இந்த மாதிரி போடுறதை விட ஒரு ஜாடிக்குள்ளே வைத்து நம்ம வந்து வைக்கிறது தான் ரொம்பவே சிறப்பான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நம்ம சில சில விஷயங்கள் செய்கிறது மூலமாக தான் நம்ம வீட்டில் இருக்கிற வறுமை நிலைகள் மாறி நமக்கு எல்லா சந்தோஷங்களும் நமக்கு கிடைக்கும். பொதுவாகவே இந்த கல் உப்பை நம்ம வீட்டில் வைக்கிறது மூலமாக நம்ம வீட்டுக்கே மகாலட்சுமி தேவி வந்ததற்கு ஒரு ஐதீகமாக வந்து சொல்லப்படுகிறது. நம்ம செய்கிறது மூலமாக நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா நெகட்டிவ் ஃபோர்ஸ், நெகட்டிவ் வைப் எல்லாமே வந்து மாறி நம்ம வீட்லேயும் பாசிட்டிவிட்டி அதிகரிக்கும். ஸோ ஒரு வீட்டை சுற்றி, நம்மளை சுற்றி பாசிட்டிவிட்டி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதோடைய தாக்கம் நமக்கும் கண்டிப்பாக இருக்கும். ஸோ நம்மளுடைய எண்ணங்களும் எல்லாமே பாசிட்டிவாக மாற ஆரம்பிக்கும். ஸோ நம்மளுக்கும் நம்மளை அறியாமல் ஒரு மாற்றங்கள் நமக்குள்ளே நடக்க ஆரம்பிக்கும். ஸோ எல்லாமே சந்தோஷமாக கூடி வர ஆரம்பிக்கும். சரி, அதே அந்த கல் உப்பு கூட நம்ம இன்னும் ரெண்டு பொருட்களை எக்ஸ்ட்ரா நம்ம ஆட் பண்ணும்போது கண்டிப்பாக இன்னும் அதற்கு மகத்துவம் அதிகமாக இருக்கும்.
இப்போ அது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்த நீங்கள் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகள், ஏன்னா பொதுவாகவே செவ்வாய் வெள்ளி அப்படின்னாலே அது மகாலட்சுமி தேவிக்கு உரிதான ஒரு நாளாக சொல்லப்படுகிறது. அதனால இந்த நாட்களை செய்கிறது கூடுதல் நமக்கு சிறப்பினை கொடுக்கும். ஒன்றும் இல்லைங்க, ஒரு சின்ன கண்ணாடி பவுல் ஆர் ஏதாவது ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. கண்ணாடி பவுல் எடுக்கிறது ரொம்பவே சிறப்பு. ஸோ கண்ணாடி பவுல் குட்டியாக எடுத்துக்கிட்டா போதும். உங்களுடைய வலது கை நரைச்சு கல் உப்பை எடுத்து எங்களோட வறுமை நிலைகள் மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு மகாலட்சுமி தாயாரை மனதார பிரார்த்தனை செய்துட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க, அதில் போட்டுக்கோங்க. நான் சொல்லக்கூடிய இந்த ரெண்டு பொருட்களையும் நீங்கள் அதில் சேர்த்துக்கோங்க. முதல்ல என்ன விஷயம் அப்படின்னா விரலி மஞ்சள். இது வந்து பொதுவாகவே எல்லா அம்பாளுக்கும் ரொம்ப பிடித்தமான ஒரு விஷயம். மஞ்சள் அப்படின்னாலே நம்ம வாழ்க்கையில மங்களகரங்கள் நமக்கு கூடி வரணும். வீட்டில் தடைபட்டு இருக்கிற நிறைய விஷயங்கள் எல்லாமே வந்து மாறி நமக்கு வீட்டில் எல்லா நிகழ்வுகளும் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து வைக்கிறது தான் இந்த விரலி மஞ்சள். ஸோ விரலி மஞ்சள் தான் கண்டிப்பாக வைக்கணும். அதே மாதிரி உப்பும் வந்து நீங்கள் தூள் உப்போ அந்த மாதிரிலாம் பயன்படுத்தக்கூடாது. ஒன்லி கல் உப்பு மட்டும் தான் நீங்கள் பயன்படுத்திக்கணும். பொருள் என்ன அப்படின்னா ஒரு சின்னதாக வசம்பு எடுத்துக்கோங்க. இந்த மூன்று பொருளையும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா உங்களுடைய பூஜை அறையிலையும் வைத்துக்கலாம், அல்லது சமையல் அறையிலையும் வைத்துக்கலாம். யாருக்கும் தெரியாமல் நீங்கள் மறைச்சு கூட நீங்கள் வைத்துக்கலாம். வீட்டுடைய மூளை பகுதிகள் இருக்கும்ல, ஸோ அந்த மூளை பகுதிகள் ஹாலில் வந்து ஏதாவது ஒரு மூலையில் கூட நீங்கள் இதை வந்து வைத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு மண்டலம், அதாவது ஒரு மண்டலம் அப்படின்னு சொல்கிறது மொத்தம் 48 நாட்கள். அந்த 48 நாட்களும் அந்த உப்பை அதே இடத்துலையே இருக்கட்டும். கண்டிப்பாக அது வீட்டில் இருக்கிற எல்லா நெகட்டிவையும் அது வந்து அப்சர்வ் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு நாளும் நடக்கக்கூடிய அந்த கெட்ட விஷயங்கள், தரித்திரங்கள் எல்லாத்தையுமே அது வந்து உள்வாங்கிக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால் வந்து அதுக்கப்புறமா நீங்கள் 48 நாள் முடிஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா அதை வந்து கரைச்சிட்டு நீங்கள் போய் குளிச்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா எதிர்மறை விஷயங்களும் கண்டிப்பாக மாற ஆரம்பிக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய நேர் மாற்றங்கள் வந்து நடக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்களே அதை வந்து கண்கூடாக பார்க்க முடியும். தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா ப்ளீஸ் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுவேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஆல் நன்றி நண்பர்களே.